Hello friends, S I E T J B A S காலேஜுடைய U G application form forenoon session and afternoon session, அதாவது ஷிஃப்ட் ஒன்னுக்கும் ஷிஃப்ட் டூக்கும் ஓப்பன் ஆயிடுச்சு. சைட் அட்ரஸ் வந்து online application dot J B A S college dot edu dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ முதல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் டு கேண்டிடேட்ஸு, டைமிங்ஸு, எப்படி அப்ளிகேஷன் போடணும், எதெல்லாம் ஃபில் பண்ணணும், எப்போல்லாம் ஃபில் பண்ணணும், ஃபீஸ் டீட்டெயில்ஸ் என்னங்கிறத ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒரு செவன் பாயிண்ட்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னலாம் கொண்டு வரணும், ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் வந்து நீங்கள் ஒன்ஸ் இங்கே ஸ்கூல்லேருந்து வாங்கின அப்புறம் கொண்டு வரணும். அப்புறம் வந்து இப்போது இதை இன்ஸ்ட்ரக்ஷனை பார்த்துட்டு online application form red colour இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உள்ளுக்குள்ளே போயிடும். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு வந்து கோர்ஸ் இன்ஃபர்மேஷன் செலக்ட் ஷிஃப்ட் ஒன்னா ஷிஃப்ட் டூவான்னு கேட்கும். செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்புறம் யூஜி அப்ளிகேஷன் வருது. இப்போது பிஏ இருக்குது, பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் இருக்குது, பிஏ இங்கிலீஷ் இருக்குது, மேக்ஸ் இருக்குது, ஃபிசிக்ஸ், அப்படியே நீங்கள் ஃபுல்லாக கோ த்ரூ பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிடுவீங்க. பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து என்ன டிகிரின்னு சொல்லி கேட்குது. என்ன டிகிரிங்கும் போது அது வந்து பிஎஸ்சியா பிசிஏவா அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ வந்து டிகிரியை சூஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து யூஜியா அப்படிங்கிறத சூஸ் பண்ணியாச்சு. ஸோ ரெண்டுமே இப்போ வந்து செலக்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து என்ன பண்ணணும் வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன், உங்கள் ஸ்டூ அதாவது ஸ்டூடெண்ட்டுடைய பேர், மொபைல் நம்பர். மொபைல் நம்பர் வந்து எந்த மொபைல் நம்பர் வந்து லைவாக இருக்கோ, எதில் வந்து ரிப்ளை பண்ணுவீங்களோ, ஒரு மெசேஜ் பார்ப்பீங்களோ அந்த நம்பரை கொடுக்கணும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து ஃபில்லப் பண்ணி காக்கிறேன் காமிக்கிறேன் ஒரு ரஃப் டேட்டாவாக. ஸோ இப்போ வந்து எல்லா ஃபஸ்ட்டு வந்து நேம் இன் ஃபுல் நேமாக ஃபில் பண்ணியாச்சு. அப்புறம் உங்களுடைய அப்பா அப்பாவுடைய பேர், அப்புறம் வந்து மொபைல் நம்பர், அப்புறம் ரெசிடென்ஷியல் அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து ரெண்டு ரெண்டு காலம் இருக்குது. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பின்கோடு அதோடைய, so all details of the address கொடுத்ததுக்கப்புறமா என்ன இமெயில் ஐடி. இமெயில் ஐடி ரொம்ப முக்கியமானது. எதில் கம்யூனிகேட் பண்ணுவீங்களோ, எதை ஓப்பன் பண்ணுவீங்களோ அப்பப்போ அந்த இமெயில் ஐடியை கொடுங்க. ஸோ அந்த மெயில் ஐடி வந்து லைவாக இருக்கணும். ஏன்னா அதில் தான் வந்து மெசேஜஸ் போகும், மெசேஜ் எஸ்எம்எஸும் வரும், மெயிலும் வரும். ஸோ ரெண்டுமே லைவாக இருக்கட்டும். இப்போ நான் வந்து நெக்ஸ்ட் வந்து டேட் ஆஃப் பர்த்தை வந்து சூஸ் பண்ணுறேன். Next information, so date of birth வந்து சூஸ் பண்ணிவிட்டு நான் இப்படி செட் பண்ணுறோம். இந்த டேட்ஸ் எல்லாமே வந்து ஃபிக்ஸடாக அங்கேயே இருக்கும். நீங்கள் வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி எடுக்க வேண்டியது தான். ஸோ இப்போ வந்து ஒரு டேட்டை வந்து சூஸ் பண்ணியாச்சு. சூஸ் பண்ணிவிட்டு இப்போ டேட் ஆஃப் பர்த்து போட்டாச்சு. அடுத்தது வந்து நேஷ்னாலிட்டி இந்தியன், ரிலீஜன் என்ன, நிறையா ரிலிஜன்ஸ் இருக்குது, அதர்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்புறம் கம்யூனிட்டி, உங்கள் ரிலிஜன் என்ன கம்யூனிட்டி ஃபாலோ பண்ணுற பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன காஸ்ட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு ப்ளட் குரூப் என்ன அதை போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த காஸ்ட் வந்துடுது. நெக்ஸ்ட் வந்து மதர் டங்கு லாங்குவேஜ் என்ன பேசுவீங்க, மத அம்மா மதர் டங்கு நீங்கள் லாங்குவேஜ் வந்து வீட்டில் பேசுகிற லாங்குவேஜ் இங்கிலீஷா தமிழா உருதுவா அப்படின்னு சொல்லிட்டு லாங்குவேஜ் எடுத்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய ஃபோட்டோ, ரீசெண்டாக உள்ள ஃபோட்டோவை கொடுங்க. சரியா? டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு ஃபோட்டோ நீங்கள் எடுத்துருப்பீங்க அப்ளிகேஷன் போடுறதுக்கு. ஸோ அந்த ஃபோட்டோஸை கொடுங்க. ஸோ இந்த மாதிரி இப்படி தான் அப்லோட் பண்ணணும். கேலரியில் போய் இந்த மாதிரி அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணியாச்சு. இதெல்லாம் வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன். நெக்ஸ்ட் வந்து எஜுகேஷன் இன்ஃபர்மேஷன். நீங்கள் படித்த ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூலா ப்ரைவேட் ஸ்கூலா, அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டிடியூஷனுடைய பேர் என்ன, என்ன மீடியம் படிச்சிங்க, தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா, உங்கள் ஸ்கூ உங்கள் ஸ்கூலோட லொக்கேஷன் எங்கே, அப்புறம் வந்து ரெண்டு ரெஜிஸ்டர் நம்பரில் எக்ஸாம் நீங்கள் எழுதிருக்கீங்க டுவெல்த்து எக்ஸாமு, அதுக்கப்புறம் வந்து எப்போ வந்து கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணீங்க, ஏன்னா சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் ப்ரீவியஸ் இயர் முடித்தவங்க வருவாங்க. ஸோ எப்போ வந்து கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணீங்க அந்த இன்ஃபர்மேஷனு, அந்த இயரு, அந்த மந்த்து அது வரும். அது சூஸ் பண்ணியாச்சு. ஸோ இதை அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து என்ன போர்டு, ஸ்டேட் போர்டா சென்ட்ரல் போர்டா அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் ஸ்கூல் இன்ஃபர்மேஷன். இப்போ போர்டு சூஸ் பண்ணோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டேட் போர்டோ சென்ட்ரல் போர்டோ அந்த மார்க்ஸ் டீட்டெயில்ஸ் வரும். இப்போதைக்கு மார்க்ஸ் நமக்கு வரல, ரிசல்ட் வராததுனால இப்போதைக்கு அப்ளை பண்ணி முடிச்சுட்டு மார்க்ஸ் வந்ததுக்கப்புறமா அப்லோட் பண்ணிக்கலாம். அதான் ரெட் கலரில் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பேரண்ட் இன்ஃபர்மேஷன், பேரண்ட்டுடைய ஆக்குபேஷன் என்ன. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அம் அப்பாவுடைய பேர், அப்பாவுடைய ஆக்குபேஷன், அதுக்கப்புறம் வந்து அப் அப்பாவுடைய ஆஃபீஸ் அட்ரஸ், இந்த இன்ஃபர்மேஷன் அபவுட்டு ஃபாதர். நெக்ஸ்ட் வந்து மதர், மதர் வந்து ஒர்க்கிங்காக ஒர்க்கிங்காக இருந்தால் மதருடைய நேம் என்ன, மதருடைய ஆஃபீஸ் அட்ரஸ் என்ன, மதருடைய ஆக்குபேஷன் என்ன. ஸோ இந்த details about father and mother அது கொடுத்தாச்சு. ஓகேவா? ஸோ அவங்களுடைய ஃபோன் கான்டாக்ட் நம்பர். ஸோ யார் கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாலுமே வந்து ரீச்சபிளாக இருக்கிற மாதிரி கொடுங்க. ஏன்னா நிறையா டைம் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து ரீச் ஆகும்போது மெசேஜ் வரல அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க வந்து தெரியாமல் இருப்பாங்க. ஸோ வந்து be careful about giving the phone number properly. So இப்போ கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு வந்து அதர் இன்ஃபர்மேஷன். அதர் இன்ஃபர்மேஷனாக என்னதுன்னா என்சிசியில் இருக்கீங்களா, அதுக்கப்புறம் வந்து வேறு ஏதாவது டிசேபிலிட்டி இருக்கா, அந்த மாதிரி ஐ மீன் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஊனங்கள் இருக்கா, அதுக்கப்புறம் வந்து பேரண்ட்ஸ் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்காங்களா, அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஏதாவது கோட்டாவில் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து டீட்டெயில்ஸ் உங்களுக்கு, ஏன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து சில கன்செஷன் இருக்கும். ஸோ ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து ஜாயின் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது, அப்புறம் வந்து வேறு ஏதாவது நம்ம காலேஜில் அப்ளை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் சேர்த்து கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து அப்படி அப்படி இன்கேஸ் நம்ம அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நான் ஷிஃப்ட்டு ஒனில் நான் இதுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன், ஷிஃப்ட்டு டூவில் இதுக்கு அப்ளை பண்ணேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுங்கள். அதனால வந்து மேண்டேட்டரியாக கொடுக்கல, அதுமாதிரி ஸ்டார் வைக்கல. இது போராட்டம் கூட நெக்ஸ்ட் இதுக்கு போகும். ஸோ அவ்வளோதான், ஃபில்லப் பண்ணியாச்சு. செக் அந்த செக் கொடுத்துட்டு சப்மிட் the application form கொடுத்துட வேண்டியதான். ஸோ ஒன்ஸ் கொடுத்த உடனே பேமெண்ட் மோடுக்கு போகும். ஸோ பேமெண்ட் மோடில் வந்து எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்குது. டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு, அப்புறம் ஜிபே எல்லாமே இருக்குது. ஸோ என்ன உங்கள்கிட்ட இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கார்டா ஜிபேயான்னு சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா கேட்வேலையும் போகிற மாதிரி அந்தந்த கம்யூனிகேஷனுக்கு போயிடும், டீட்டெயில்ஸ் சொல்லும். So three sixty rupees application form சொல்லிட்டு வருது. ஸோ கார்டை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு பே நவுன்னு சொல்லிட்டு கொடுங்க. ஸோ பே நவ் கொடுத்ததுக்கப்புறமா உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து இப்போ நான் ஜிபே செலக்ட் பண்ணதுனால அந்த டைமிங்ஸ் நமக்கு கொடுக்குது. டைமிங்ஸ் அது இல்லாமல் வேறு ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து இன்கேஸ் ஜிபே சூஸ் பண்ணி அங்கே போகலை அப்படின்னா திரும்ப என்ன பண்ணலாம், பேக்கில் வந்துட்டு கார்டு ஏதாவது சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் போனதுக்கப்புறமா உங்களுடைய மெயில் ஐடிக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கும் ஒரு எஸ்எம்எஸ் வந்துடும். அதை வச்சு ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபர்தராக ஏதாவது கொரீஸ் இருந்தால் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து கிளாரிஃபை பண்ணலாம். Thanks for வாட்சிங்.